இருங்க, அப்படியே எல்லாரையும்
அவர் தான் கம்பம் வெட்டுறவர் ஒன்றா தான் வீடியோ பண்ணுறோம். அவரையும் பண்ணிடு. சித்தப்பா அப்படியே இல்லை, கம்பம் வெட்டுறவங்கெல்லாம் பிடிக்கும். சித்தப்பா இங்கே பாரு.
ஓகே,
அதே ப்ரோக்ராம் வரும். அப்படியே அதைத்தான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன் நான் சொல்லி அடையாளம்
ஆ வாங்க.
ஒரு 5-6 பேர் வாங்கடா.
ஓகே,
போதும். பழம் பழம் தான் இருக்கிற பழம் தான்.
அப்படியே எடுத்து வைப்பா.
அப்படியாவா?
அப்படியா?
வெத்தலை பாக்கு எதிர் தட்டை வருது. வெத்தலை பாக்கு. ஹலோ, வெத்தலை பாக்கு தட்டை கொண்டா.
இது தனியாக வைக்கணுமா?
ஏமா ஏப்பா
இங்கே கொடுக்குறது.
ஆ
அதே போதும்.
கடலை அங்கே பிரிச்சு போட்டுக்கலாமா?
ஹலோ,
வண்டியிலேயே வச்சு அங்கே போய்
இல்லை, வண்டி எடுத்துட்டு வா.
ஆ வரும்.
வெத்தலை பாக்கு இதில் வை.
வண்டிலாம் வரும். வண்டி
ஆளுக்கு தூக்குறதா வெயிட் ஏரியா இருக்கும்.
வீடியோல வரப்போகுது.
நைட்டுக்கு பூ போடுறது எத்தனை மணிக்கு தாத்தா?
பூ போடுறதா 10 மணிக்கு போடுவோம்.
இல்ல 10 மணிக்கு வந்துருங்க.
அவரு
8, 8:30க்கெல்லாம்.
எங்க தூங்கணும் ஒரு போட்டோ.
ஏமாமா அவர் கேளு, கம்பம் போய் பாக்குறோம். கரெக்டா சூறாவளி வந்து அந்த இடத்துல
ஏங்க இன்னும் என்னங்க வரணும்?
பூஜை
அதனால லேட் ஆகி
ஆகிறதில்ல.
பூசாரி வந்தா சரி.
நானு
மணித்தட்டை வந்தா சரி.
ஏப்பா அப்போ பொறுத்து பூசி பண்ணு,
ஒரு 10 குச்சி.
செம்ப அந்த வெத்தலை எடுத்தாலும் அது கூட
இல்லை சொல்ல, இதுதான்
கொடுத்துட்டு கொடுத்துட்டு உட்கார்ற அந்த பசங்க.
கொடுங்க கொடுங்க கொடுங்க, கொடுத்துக்கலாம் கொடுங்க.
அவர் தான் கொடுக்கணும்.
எல்லாம் உரம்பரை கொடுக்கணும் தாங்க. ஃபர்ஸ்ட் உரம்பரை நீங்க. ரைட்.
நீ பூசி போட்டு எலுமிச்சங்காய் இதெல்லாம் அறுத்து வச்சு பூசி போட்ட உடனே அவங்களுக்கு நீர் மெந்த நேரம் கொடுத்துரும்.
என்ன யாரு அதெல்லாம் கம்பெனிங்க, அதெல்லாம் நாங்க எங்க செட்டு.
ஏப்பா எலுமிச்சை இருக்குதாப்பா?
ஆ இருக்குது.
எலுமிச்சங்காய்.
அம்மா இந்தாம்மா.
இருக்குதுப்பா எலுமிச்சங்காய் பாரு, அந்த பழத்தில் இருக்குது. அதான்
அதான் அபிக்கு வந்து கொடு. இந்தாம்மா.
அங்கேயும் சுற்றி வரோம், பார்த்து வண்டியில் வச்சு கட்டிட்டு வந்துடுவோம்.
இப்போ வந்து நம்ம வந்து இப்போ என்னது மாப்பிள்ளை வீட்டுக்காரர், மாப்பிள்ளை வீட்டுக்காரர், மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வெத்தலை இது.
மாப்பிள்ளை வீட்டு வெத்தலை. இன்னும் யாரு கொடுக்குற கொடு.
இதாங்க பாப்பாக்குது.
இந்த அண்ணன்
கொடு, எங்க சித்தப்பா பொண்ணு.
அதான் சம்பளம்.
ஏன்டா?
ஏய் சந்தோஷ் வந்து வாங்கிக்க.
கம்பம் வெட்ட போறோம்.
சார் சம்பளம் சம்பளம்.
ஏன்டா?
வெத்தலை பாக்கு.
இந்தா சம்பளா.
மாப்பிள்ளை
வாயா, நீங்களாம் வந்து வீட்டுக்காரரு. நாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வெத்தலை கொடுக்குறோம்.
Okay okay.
ஆ சரி, அதை வேணா வச்சுக்கோங்க.
பூஜை போடுப்பா.
பூஜை போடுங்க.
பூஜை போடு.
அம்மா தண்ணி குடிக்கிறீங்களா? அது ஆமாம், யார் அது சம்பிரதாயமா?
ஆமா ஆமா.
கொடுங்க, அவங்க நீ குளிக்க கொடுங்க.
அவருக்கு சித்து
சரி நாளைக்கு பண்ணு.
இப்பதான் இதுல போனோம்.
வானா இருக்குதா?
வானம் தான் வரல.
6 மணிக்கு தான் வருமா? வேணாம், அது கம்பு எடுத்து வரும்போது தான் கரெக்டாக வரும்.
எல்லாம் சாமி கும்பிடுங்க.
சாமி.
அவங்க எடுத்துக்கிட்டு
அவங்க அவங்களுக்கு
இந்த பெரியவருக்கு தான் மண்ணை கொடுக்கணுமா?
அதுக்கு என்ன?
அவங்க கம்பத்துக்காரருக்கு கொடுக்குது. அங்க கம்பம் ஏப்பா, கம்பத்துக்கு பூசை போடும் போது அது அங்கேயும் அவங்களுக்கு முன்ன கொடுத்துட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் வேறு எடுத்துக்கங்கப்பா.
பாராரமா. அதுக்கு அந்த நேரம் அப்படிதான் இருக்குது எல்லாத்துக்கும்.
ஏடா குட்டி அலை கொட்டுங்களா?
ஏய் இப்ப இல்ல, இப்போ அலை கொட்டாதீங்க.
சரி, நீ கொஞ்சம் வாடகை கூட.
வரும்போது எடுத்துட்டு இருந்தா.
வரும்போது
இப்ப வானக்காரங்களுக்கு போன் பண்ணா 6 மணிக்கு தான் வரணும்.
என்ன மாமா?
வாங்க, 3 பேர் பிடிச்சி வாங்க. ஆ புடி வாங்க
புள்ள செம்பு அந்த நிச்சம் புடி.
புடி புடி புடி. ஆ
அந்த வெத்தலை பார்க்கறதுல வாங்கி பார்த்துக்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். ஓகே.
கோயிலாண்டா?
வாங்கி.
கோயிலாண்டே இப்போ தான் கட்டி சார் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி.
சரி வாங்க, எல்லாம் கம்பம் வெட்ட போலாம். வாங்க போலாம்.
ஆ போலாம்பா.
வாங்க எல்லாம் கம்பம் வெட்ட போலாம் வாங்க. நாங்கள் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரரு.
வெட்டி போட்டு ரெடி பண்ணுமா? நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
ஆமாம், மாப்பிள்ளை கூட்டி வரதுக்கு இப்போ பூஜை போட்டு வந்துட்டோம்.
வெட்டி கொண்டு அலங்காரம் பண்ணி கொண்டு ரூம்ல ஒளி வச்சுட்டு வந்துருக்கோம்.
அது வரைக்கும் எங்கள் வேலை.
நாங்க போய் எடுத்துட்டு வரோம்.
சரி, இது எப்படி
வச்சு தான் பிடிக்கணும்.
இப்போ நீங்களும் வரீங்க தானே?
நான் வர வண்டியில் வந்ததான் சரி, பூஜை போட்டு வரணுங்க, வேலை நிறையா.
நாங்கள் போடுறது வச்சுக்கிறதெல்லாம் பூஜை போட்டுவிட்டு மட்டும் வந்துருப்போம்.
ஆ,
ஒன்றா இருப்பா கம்பம்.
இப்போ நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு வாங்க.
கொஞ்சம்
ஏங்க இப்போ நீங்கள் அங்கே வரீங்க தானே?
ஆமாங்க ஆமாம். எல்லாரையும் கிராஸ் பண்ணுறதுனால ஓகே. மொல்ல மொல்ல. அப்படின்னா இங்கே இவத்த நிறுத்துங்க, இப்போ வீடியோ எடுத்துக்கிறேன். ஆ இவத்த நிறுத்துங்க பார்க்கலாம். இப்போ போங்க, மூவ் பண்ணுங்க.
அப்படியே முன்னாடி
இதாம்பா கம்பமா.
வெட்டி இப்படி தான் அறக்கணுமா?
ஆ,
ஓகே.
எங்க ஒரு குடம் தண்ணி வேணுமா?
எங்கேயும் ஓடக்கூடாது. ஒரு குடம் தண்ணி தான் அங்கே இருக்கும்.
ஒரு குடம் தண்ணி.
வருஷம் வருஷம் வெட்டுறல.
நாளைக்கு அதுக்கான அப்படியே சரிஞ்சிட்டே போயிட்டே இருக்கும்.
அவர் தான் திருப்பி கட்டி ஆகணும்.
சரிஞ்சிட்டே போவோம் அப்படியே.
அவ்வளோ தேவையில்ல, அந்த இதோட வெட்டினா போதும். இல்லை கீழே
இன்னும் கீழே.
கீழே
அதில் வெட்டணும்.
அதோட வெட்டி இந்த பக்கம் கவர் போட்டு.
நாளைக்கு நீ வந்து கடை பேரி கட்டி கொடுத்துருக்க.
பூ இருக்குது, அதனால அப்படியே ஆர்ட் பண்ணியாச்சு.
இல்லை இல்லை,
அதெல்லாம் நாங்கள் கட்டிச்சோரே கட்டிட்டு வந்துட்டோம். ஏங்கண்ணே, நாங்கள் கட்டிச்சோரே கட்டிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு சேர்த்து கட்டிட்டு வந்துக்கிறோம்.
எவ்வளோ ஹைட்டு வேணும்னு பார்த்து கரெக்டாக வெட்டு.
அதான் எங்க முதலாளி இருக்கிறார். அதான்
இல்லை, ஹைட்டு என்ன வேணும் அப்படின்னு பார்த்து
காலுக்கிறதோட கீழே தான் வெட்டணும். மஞ்சத்தூள்
அப்படின்னா இதில் வெட்டணும்.
இன்னும் கீழே
வெட்டணுமா? அவ்வளோ வெட்டினா இன்னும் கல்ல போடணுமா?
இல்லைண்ணா.
அப்புறம் வெட்டும் போது இன்னும் கொஞ்சம் ரெடியாக குறையும்.
வெட்ட வெட்ட கொஞ்சம் மேலே ஏறிக்கும்,
ஏறு வரும். அப்படிங்கும்போது நீ 8 ஜானி வச்சு வெட்டினா உனக்கு சரியா போச்சு. அந்த கேப்பா ரெடி போயிருது. அதில்
7 ஜான் காமனாக வைக்கணும். 7 ஜான் வச்சு வெட்டணும்.
மிஷின் இல்லையா?
மிஷின் இல்லை,
இன்னும் எலக்ட்ரானிக் வந்துருச்சா?
குறைச்சி வைங்க. ஒவ்வொன்று குறைஞ்ச மாதிரி வந்துச்சுன்னா
ஆட்டோ ஏற மாட்டேங்க.
வண்டி அங்கேயே.
இந்த வருஷம் வெட்டணும் பார்க்குறோம். இந்த வருஷம் வெட்டணும்.
இதெல்லாம் ஓப்பன் பண்ணி வைக்கிறதுனா இது எல்லாம் ஒட்டில் இது அப்புறம் கொடுக்குறதுனா இதை ஃபஸ்ட்டு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டு அப்புறம் அதை உடச்சி
இல்லை இல்லை, அது அழகாக அப்படி போயிருக்கு.
பின்னாடி தான் கொடுக்கணும்.
ஆ,
முன்ன இந்த பக்கம் வெட்டிக்கணும்.
கீழே சார்ஜ் பின்னாடி தானே.
அதுதான் இந்தாண்ட முன்ன வெட்டிக்கணும்.
எப்போ அவரை கவர் பண்ணிக்கப்பா மாமாவை. அவர் எல்லாமே வீடியோ.
அது நீங்கள் எவ்வளோ மனசு திருப்தி. அது ஒரு ரூபா
ஒரு ரூபா வேண்டாம். ஒரு ரூபா இல்லைங்க.
ஒரு ரூபா வேண்டாம்.
இன்னொரு நோட்டு கூட வைக்கலாம், ஆனால் ஒரு ரூபா வைக்க முடியாது.
வைக்கக்கூடாது.
5 ரூபாய் வைக்கலாமா?
கொடுவாளுக்கு ரப்பா தேங்காய்.
சித்தப்பா கொஞ்சம் இலசா வாங்கியிருக்கணும் சித்தப்பா.
வாங்க, இந்த பக்கம் நீங்கள் தானே கும்பிட்டுருங்க. சரி, குமார்
அடுத்து வச்சிருக்கு.
சிவப்பு சிவப்பு அதான் மரத்துக்கு வச்சுட்டா.
வைக்கிட்டு வைக்கிட்டு விடு.
வச்சுட்டு அவரும் வச்சுட்டேன்.
ஆ,
அத்துக்குண்ணா.
அந்த கடுச்சோறு எடுத்து வச்சு அவுத்து வைங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
அவர் தான் அப்பையிலன்னு சொன்னார் மாமா.
கடல முட்டையெல்லாம் அவுத்து விட்டு.
துணியை வச்சு ஓப்பன் பண்ணிடலாம். எல்லாம் மண்ணு துணியெல்லாம் மண்ணா
அதான் தட்டு அதில் வச்சு
இன்னொரு தட்டு வைப்பேன்.
மாமா மாமா இந்தாண்டி வை மாமா.
இந்த பக்கமே எடுத்து. அப்படியே கட்டும் விடு.
சரி, இனிமேல் ஆரம்பிங்க.
மண்ணு கிட்ட விடுவோம். சாப்பிட்றது
நல்லா சாமி கும்பிடுங்கப்பா.
அவரு கொடுங்க.
அப்படி பார்த்து வச்சிட்டீங்களா?
அங்கே அப்புறம் அங்கே இருக்கிறாரு.
ஆ சரி,
எடுத்துக்கோ குமாரா.
இல்லை, நீ எடுக்கிறது இல்லை
சார், பார்த்துட்டு வந்துடுறதா. அதுதான் ஒன்று மேலே வா மேலே வான்னு கூப்பிட்டு தடுமாறி
அதான் அப்புறம் அங்கே
எடுத்துக்காரு. பாரதி வா, நேர் எடுத்துக்க.
நாங்கள் வரோம். அங்கே இருக்கிறாங்க.
அது பரவாயில்ல.
அம்மா
என்ன யார் பண்ண மாலை வாணா.
ஏன் அங்கே போய் நின்றுக்கிட்டா?
சம்பத்து அந்த அதை பத்தாச்சு காட்டி நாலு பக்கம் போட்டு
இது குடவலை எடுத்து கொடுங்க. வெட்டுறதுக்கு ஆரம்பிக்கிட்டோம்.
சரி
இருப்பா
நீரா
இந்த அப்படியே பார்த்து
கைப்பிடி. நீர் எடுத்து வச்சுக்கீங்க. ஏ தம்பி, அந்த பக்கம் போயிரு, கீழே போயிரு.
நின்று கொஞ்சம் நீர் எடுத்து
இதுப்பா அடுத்து அந்த மிட்டாய் எதனா கொடுக்கணுமா?
கீழே அப்படியே அந்த இருக்கிறீங்க கூட. ஆ முட்டையில எடுத்து கொடுங்க. முட்டாய் கொடுங்க.
புளிச்சோறு ஏதாவது கம்பை தட்டி விட்டு கொடுத்துக்கலாம். முட்டை
இன்னொரு ஆள்.
ஆ போடு.
இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுங்க, அப்புறம் பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவாங்க.
யாரு?
குட்டி தூரமாக இருங்க. கோலாடி கழுதுதான்.
பெரியப்பா, வடக்கத்தக்க சாகினும் இறக்கம் வாங்க, தக்க பக்கமா.
ஏய் தம்பி, யாரு? இறங்குற
சூப்பரா கேமரா பண்ணிருக்கிறாரு.
மாமா இப்பதான் கம்பமே வெட்டிட்டு இருக்கிறோம். மாரியத்தை மாவு கேக்குறீங்க.
ஆமாம்மா, இல்லை இல்லை, அதாவது வந்து உங்களுக்கு மாவு வரும், அவ்வளோதான். புதன்கிழமை.
ஹலோ.
அப்புறம் இடையிலே வேணுமா?
ஹலோ,
இடையிலே வேணும். ஆ சரி மாமா, அப்போ தான் நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். 7 மணி காட்டல. சரி மாமா, சரி.
வாஜாமி வெட்டியாமே.
அண்ணா வேணா திண்டாயினா ராஜேந்திரனோட ஓரளவுக்கு பாயிண்டாக தான் வெட்டுறான்.
வெட்டி இந்த பக்கம் சுத்தமாக வெட்டாது. எங்க மேல் கிழக்கு பக்கம்.
அடுத்த இந்து
அவரும் லெப்டேவா?
அப்படி வெட்டினாலாங்க மரம் வெட்ட முடியாதுப்பா. இந்த கத்தியை போட்டு அடிங்கப்பா.
பார்த்து பார்த்து. இந்தாண்ட இந்தாண்ட கூட, இந்தாண்ட கோடாலி படுது, கோடாலி படுது.
மச்சான், நீ தான் மச்சான் எழுக்கணும். வா மச்சான்.
பாசே சிரிச்சு பாசே. நாளைக்கு எல்லாம் ஸ்டேட்டஸ்ல போக போட்டோம்.
அது எப்படி போகுது?
ம்
எத்தனை ராஜா மரத்தை வெட்டிருப்பாரு.
ஆ அவருக்கு அந்த கோடாலி
லைட்டா இழுத்து பிடிங்க.
கரெக்டாக மேலே வந்து அடிச்சு போடணும். சிமிர் வந்து மேலே அடிச்சு போடணும் மேலே.
ஆளி அங்க இருக்காத காலி. ஆரி இங்க பாரு.
இப்படிதான்டா சித்து.
லேசா மட்டும் இழுத்து பிடிங்க. ஆ அங்க ஒரு 2-3 பேர் ஆளுங்களும் கையில தள்ளி பிடிங்க. இந்தாண்ட வரும் மாமா, இந்தாண்ட வரும் மாமா, இந்தாண்ட வரும்.
அந்த பக்கம் போங்க போங்கன்னா மேலே பார்க்கலாம்.
ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் மேலே அடிக்கவே அடிக்கவே
மரத்துல ஏறுங்க. அப்படி பிடிச்சி பல்ட்டி பண்ணி விட, தூக்கி விட. அப்படி இருந்தா
இப்படி தள்ள.
<laughs> கரெக்டாக போச்சு. அந்த பக்கம் தான் சாஞ்சிது.
நிறைய அடிச்சு போடலாங்கடா.
கிழங்கெல்லாம் நல்லா இருக்கட்டும்.
பிள்ளைங்களை மேலே போல கண்டுத்தோடு வாங்கிக்கோங்க.
வரிசை கலைக்கு சோறு வாங்கடா. இறங்கி கீழே வாங்க, வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. வாங்க, இதுதான் கொடுக்குறது வாங்கிக்க வேண்டாம்னு சொல்லக்கூடாது. கொடுங்க, அப்பாட்ட கொடு. போடு போடு போடு. இரு, இரு. இந்தா,
இவனுக்கு கொஞ்சம் கூட கூட.
வாங்க வாங்க வாங்க.
ஒரு உருண்டை பின்னாடி
இருப்பா இருப்பா. ஏய், இந்தாரு இந்தாரு, வரிசையா வாங்க.
நல்லா இடமா இருந்துச்சுன்னா கோடாலேயே கொடோடையிலே விட்டுருக்கலாம்.
இப்பயே கூட போட்டுருங்க.
இன்னும் கொஞ்சம் கீழே.
நல்லா பண்ற நீ.
பாருங்க, இதெல்லாம் வந்து கிடைக்கிறது எப்படி வரும் வரும்.
ஜி கேமரா
போட.
கட்டுச்சோறுலாம் நல்லா பிரிப்பா.
அந்த வரைக்கும் மாறி என்னென்ன கேமரா இருக்கிறார்.
இல்ல கொஞ்சம் அப்படி கதி போட்டு கொஞ்சம் பட்டை அடிச்சுக்கணும்.
அது கொஞ்சம் வெட்டி போட்டு போடலாம்.
ஹலோ.
அதே அப்படி கதி போட்டு போனேன், கதி போட்டு போட்டு அடிச்சா வர மாட்டேன். வெட்டி நல்லா சேர்த்து மழை வெளுக்கா வழுக்காத. ஏ தூரம்
கடை போடா.
ஹாய்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கு.
தெரியாது.
ம்.
அட்டி போடு பட்டியா, அட்டி அட்டி சேர்த்துக்கணும்.
சோறு வாங்கிக்க.
ஏங்க இவர் எங்க போனாரு? கந்தண்ணா
பாப்பா கச்சோறு.
இருக்கிறாரா?
இப்படி இப்படி போகணுங்க.
மொத்தம் இது எத்தனை பேர் வெட்டி விட்டோம்?
இல்லை இல்லை, அவர் நல்லா அடிக்கிறார். எப்படி சரையா எந்திரிக்கிறார்.
தொலைவியே அது பாடு பண்ணுமா? அப்புறம் இப்போ ஏன் இப்படி தானங்க தான் சாமி, இங்கே சாமி காட்டிட்டு தான் வந்து வந்து இப்படி பண்ணி விட்றாங்க சாமியே, எப்படி நான் பார்க்கட்டுமா, என்ன பண்ணட்டும்?
ஆமா, அப்படிதான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களா?
எப்படி இவ்வளோ நேரம்?
மேலே எடுத்துங்க.
எல்லாம் ஏறியாச்சே.
ஐபிஎம் ஐபிஎம் இருக்குது.
ஐபிஎம்ல தாங்க இருக்கு.
Okay okay okay. போகலாம் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கிணறு.
ம் ஆமாங்க, நைட்டு வண்டி தண்ணி வந்துடும்.
இந்த கிணத்துல தண்ணி விடுவாங்களா? Okay okay.
இன்னும் ஒரு 1 ஹவரில் வந்துடும்.
போயிட்டே இருக்கலாம். இப்போ அந்த வண்டி பக்கத்தில் போயிருக்கு.
இங்கே தாங்க வச்சு செதுக்குவாங்க. இந்த லைட் வெளிச்சம் போதுமா?
தூக்கி இப்படி தான் வச்சிடலாம். நம்ம ஏன் அப்படி தெக்கோட போடக்கூடாதுங்கிறாரு அண்ணன்.
ஆமாம்.
தீவும் போது எப்படி இருக்கலாம்?
சும்மா பார்த்துட்டு ரைட்பா, எல்லாம் போகலாம். எல்லாரும் கம்பம் வெட்டுறதுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. பண்டிகை ஜோரா கொண்டாடியாச்சு. நம்ம வெட்டிட்டு வந்து வீதியில் போட்டாச்சு.